எங்கள் வீட்டில் வாழை 6 குட்டி போட்டுட்டு கிச்சனுக்குள்ளே இருந்து. இன்றைக்கு எங்கள் வீட்டில் 2 செம்பருத்தி பூ வந்திருக்கு. இங்கே பாருங்க, அழகான செம்பருத்தி பூ. இது எங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. வெளியில் நல்லா ஸ்னோ கொட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஸோ அவங்க வந்து ஸ்னோவை பார்த்து ரசிக்கிறாங்க. ஏனெண்டா அது வந்து கண்ணாடி கரையில் தான் பூத்துருக்கு பாருங்க. வெளியில் நல்ல ஸ்னோ கொட்டுது. ஸோ அழகான 2 பூ பூத்துருக்கு. இது வந்து நாங்கள் சாப்பிட்றோம் செம்பருத்தி பூ. ஸோ கணக்கு மொட்டுகளும் வந்திருக்கு. ஸோ இந்த வீக் வந்து எங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 11 பூ கிடச்சிருக்கு. இவங்களுக்கும் நல்ல ஹாப்பி. இவங்களுக்கு ஒரு நேச்சருக்குள்ளே வாழ்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அலுவரா நல்ல கணக்கை குட்டி போட்டுட்டு மல்லிகையும் நல்லா பூத்தது எங்களுக்கு. நேற்றும் ஒரு பூ பூத்தது. ஸோ இன்றைக்கும் ஒரு பூ பூத்துருக்கு பாருங்க. மல்லிகை எல்லாம் எங்களோட ஹோலுக்குள்ளே தான் இருக்குது இந்த மரம் எல்லாம். ஸோ நல்ல வாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், கணக்கு மல்லிகையெல்லாம் கொட்டி கிடக்கு. அதை இவங்க ரசிக்கிறாங்க.
இப்படித்தான் அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க தாங்க வெளியில் ஒரு லைஃப் வாழ்கிறோமெண்டு. பட் அவங்களுக்கு தெரியாது தாங்க வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறோமெண்டு. மரங்கள் நல்ல நல்ல ரியலான மரங்கள் இருந்தனாடி அவங்க நினைக்கிறாங்க தாங்க நேச்சர் லைஃப்பில் வாழ்கிறோமெண்டு. இந்த பாருங்க அஷ்லி, அஷ்லி இங்கே பாருங்க, என்ன பண்ணுறீங்க? இப்படிதான் அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க. அங்கே பாருங்க, இந்த பாருங்க பாருங்க, என்ன பண்ணுறீங்க? பொடி எல்லாம் டேட்டியா போகுது, வெளியில் வாங்கோ. இந்த மற்றவங்க வந்துட்டாங்க. இவங்க வந்து எல்லா மரத்தையும் கடிச்சு கடிச்சு டேஸ்ட் பார்ப்பாங்க. இது கற்பூரவள்ளி, இது கற்பூரவள்ளி. தொட்டாலே நல்ல மனம். ஸோ இவங்களுக்கு எப்போயெல்லாம் போர் அடிக்குதோ அப்போயெல்லாம் வந்து மரத்துக்குள்ளே நின்று இப்படி எல்லாம் ஏறி தாங்க பெரிய ஒரு ஜங்கிளுக்குள்ளே நிற்கிற ஃபீலிங்கில் வாழுவாங்க. மண் கண்டுறாங்க. இங்கே வாங்க, கெட் டவுன், கெட் டவுன். பொடி எல்லாம் டேட்டியாக போகுது. இங்கே பாருங்க ரெண்டு பேரையும். அவங்க தூக்கம் கலைஞ்சு எழும்புறாங்க. வீட்டில் கருவேப்பிலையும் நாங்கள் நல்லா கண்ணாடிக்கு பக்கத்தில் வச்சுருக்கோம். நல்லா அடர்த்தியாக வளருது. ஸோ நான் வந்து இப்போ ஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ எங்களோட வீட்டிலேயே நான் ஃப்ரெஷ்ஷாக அடிங்க தான் கறியாச்சுவேன். ஸோ கருவேப்பிலை வந்து நீங்கள் வீட்டில் வளர்த்தாலும் அதை கட் பண்ணி எடுத்து நல்ல ஒவ்வொரு ஒரு இதெல்லாம் கழுவணும். ஒவ்வொரு ஒரு இலையாக பார்த்து கழுவணும்னு சொன்னால் எங்களை அறியாமல் கருவேப்பிலையில் கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி பூச்சிகள் எல்லாம் இருக்கும். ஸோ நல்ல வடிவாக கழுவணும். ஸோ அப்படி சும்மா ட்ராப் பண்ணி கருவேப்பிலை போட போகிறேன். பாருங்க இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்டு. அது மட்டும் இல்லை, சும்மா நல்ல வாசமாக இருக்குது. நல்ல ஃப்ரெஷ் அண்ட் ஸ்மெல். பாருங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது.
டடேங். ஒரு கொஞ்சம் தண்ணி விடுறேன் நான். ஸ்டோவ் நல்லா லோ ஃப்ளேமில் விட்டுட்டேன். ஸோ இப்போ கொஞ்சம் தூள் அவியணும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கொஞ்சம் பால் விடுவேன், தேங்காய் பால், கோகோனட் மில்க். ஸோ கட் பண்ணிட்டு வரேன். பாருங்க, எப்போ பார்த்தாலும் என் கூடவே இருக்கணும். நான் சமைக்கும் போதெல்லாம் வந்து கிச்சனுக்குள்ளே நிற்பாங்க. அஸ்லி அம்மா என்ன பண்ணுறீங்க? அம்மா பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? அம்மா குக் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கோகோனட் மில்க் விடுறேன். கணக்கு விடக்கூட ஒரு 5 டீஸ்பூன் விடுறேன். ஏன்னு சொன்னால் நான் தூள் கணக்கு போட்டிருக்கேன். ஸோ தூளோட இந்த பாலும் சேரைக்கு வந்து ஸ்பைசஸ் எல்லாம் ஈக்குவல் ஆகிடும். ஸோ ஆளும் கணக்க விடாதீங்க. இந்த ஆளும் கணக்கு விட்டால் பால் மணம் மணந்து கொண்டிருக்கும். ஒரு ஆசையாக இருக்குது, எப்போடா ஃபினிஷ் பண்ணி சாப்பிடலாம்ன்ற மாதிரி இருக்குது. ஸோ பால் விட்டதுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்பைசஸ் எல்லாம் மில்கோட சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி விட்டுறணும். அப்படி இங்கே பாருங்க, பார்க்கும்போதே தெரியுது நல்லா தண்ணி. லாஸ்ட்டாக வந்து விடுறதுக்கு 2 லெமன் வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு என்னோட. பாருங்க, பால் கலர் எல்லாம் போய் நல்ல சூப்பராக இருக்கு. நல்ல கலர் எல்லாம் மாறி இப்படி பொரிஞ்சு வருது பாருங்க. மில்க் ஷேக் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் ரொட்டிக்கு மேலே வச்சு சாப்பிட்ற மாதிரி ஆளும் தெரியக்கூடாது. இப்போ நான் இதை ஸ்டோவை நல்ல லோ ஃப்ளேமில் விடுறேன். இந்த பதத்தில் இருக்கணும் தண்ணி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே தூக்கி இப்படி ரொட்டிக்கு மேலே வச்சு சாப்பிட்டா சொல்லி வேலை இல்லை. பார்க்கவே அப்படியே முழுங்கணும் போல இருக்கு. Delicious. Oh my God. Lemon lime cut பண்ணுறேன். வச்சுட்டு ஸ்டோவை ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறமா நாங்கள் இது ஸ்குவீஸ் பண்ணி விடணும். ஸோ இப்போ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்க. நான் I turn off the stove now.
நான் இப்போ ஒரு ஒன் ஃபுல் லைம் தான் ஸ்குவீஸ் பண்ணி விடுறேன். ஸோ இப்போ நான் பண்ண மிஸ்டேக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் இது இப்படியே விட்டுட்டு 3 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸால் தான் ரொட்டிக்கு மேலே வச்சு சாப்பிடுவேன். So thanks for watching my channel. Please share and subscribe. Thank you. Bye bye. See you in the next video.